அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய நிறைவை நாம் இப்பொழுது அனுதினமும் தியானித்து வருகிறோம். உயிர்த்தெழுதல் மார்க்கு புஸ்தகத்தினுடைய மைய கருத்தாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுதினால் வரும் பலன்கள் என்னென்ன என்பதை குறித்து நாம் கடந்த 4 நாட்களாக தியானித்து வந்தோம். முதலாவது நாளிலே பாவத்திலிருந்து விலகினான். இரண்டாவது நாளிலே கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது நாளிலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே பரிசுத்த ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு உயிர்த்தெழுதலினாலே, அந்த வல்லமையினாலே நாம் பெற்றுக்கொள்வது ஆவியானவரின் மகிமையான சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். உயிர்த்தெழுதினால் மகிமையான சுதந்திரம் நமக்கு அருளப்படுகின்றது. மோசேவுடைய காலத்திலே ஜனங்கள் மோசேக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தனர். பாவம் செய்தவுடன் பரத்திலிருந்து அவர்களுக்கு தண்டனை வந்தது. பாம்புகள் அவர்களை கடித்தன. அப்பொழுது பாம்புகள் கடிப்பதைக் கண்டு தாங்கள் செய்த பாவத்திற்காக அறிக்கையிட்டனர். மோசேயிடம் வந்து முறையிட்டனர், நாங்கள் எல்லாம் பாவத்தின் நிமித்தமாக பாம்புகள் கடித்து சாகின்றோம் என்று. மோசே தேவனை நோக்கினார். தேவன் மோசேக்கு ஒரு கட்டளையை கொடுத்தார். ஒரு வெள்ளியிலே சர்ப்பத்தை செய்து அதை ஒரு கம்பத்திலே நிறுத்தி அதை நட்டி வைத்து பாம்பு கடித்தவர்கள் அந்த வெள்ளி சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும்போது அவர்களுக்கு விஷம் நீங்கும், அவர்கள் குணமடைவார்கள். இப்படி அந்நாளிலே பாவம் செய்தவர்கள் தேவனிடத்திலே அறிக்கையிட்டு அந்த வெள்ளி சர்ப்பத்தை மேல் நோக்கி பார்க்கும்போது அவர்கள் பிழைத்தனர். இப்பொழுது நாம் பார்ப்போமானால், ஒரு வெள்ளி சர்ப்பத்தை பார்ப்பதனால் பிழைக்க முடியுமா? அது எவ்வாறு பிழைக்க முடியும்? தேவனுடைய வார்த்தை மகிமை உள்ள வார்த்தை. அவர் வெள்ளி சர்ப்பத்தை வைக்க சொன்னார். ஆனால் ஜனங்கள் தாழ்மை இல்லாதிருந்து பரத்தில் இருக்கிற தேவனை நோக்கி பார்க்காமல் இருந்தார்கள். ஆகவே அந்த தாழ்மையோடு தேவனை நோக்கி மேல் நோக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் வெள்ளி பாம்பை அங்கே வைத்தார்.
வெள்ளிப்பாம்பை பார்த்ததினால் அவர்கள் குணமடையவில்லை. வெள்ளிப்பாம்பை பார்த்ததினால் விஷம் நீங்கவில்லை. அவர்கள் மேல் நோக்கி பரத்தில் இருக்கிற ஆண்டவரை நோக்கி பார்க்க துவங்கினதினால் அவர்கள் குணமடைந்தனர், விஷத்திலிருந்து நீங்கினர். இன்றைக்கு நமக்கு அவருடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து சிலுவையிலே அறையப்பட்டு இன்றைக்கு உயிர்த்தெழுந்து பரத்தில் ஏறியிருக்கிற அந்த தேவாதி தேவனை நாம் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டவரை நாம் நோக்கி பார்க்கும்போது நாம் பரத்தில் இருக்கின்ற தேவனை நோக்கி பார்க்கின்றோம். இதன் நிமித்தம் நமக்கு இரட்சிப்பு வந்தடைகிறது. சாக வேண்டியவன் பிழைக்கிறான் இவ்வாறு செய்வதனால். ஆகவே ஒருத்தன் பாம்பு கடித்து சாகிறான் என்றால் அது விஷம் அல்ல, அது தேவனை நோக்கி பார்க்காததினால் மரணமடைகிறான். ஆகவே இன்றைக்கு நாம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கும்போது, நாம் மேல் நோக்கி பார்க்கும்போது, உயரத்திலே தூக்கப்பட்ட இயேசுவை நாம் மேல் நோக்கி பார்க்கும்போது பரத்தில் இருக்கின்ற தேவனை நோக்கி நாம் பார்க்கின்றோம். இதனால் இன்றைக்கு நாம் மேல் நோக்கி பார்ப்பது இரட்சிப்பிற்கு ஒரு அவசியமான செயல். தேவனை நோக்கி பார்ப்பது, அப்படி பார்த்தால்தான் நாம் ரட்சிக்கப்பட முடியும். நாம் இந்த பூலோகத்தில் உள்ள பாவத்தை பார்க்காமல் மேலோகத்திலே பரத்தில் இருக்கும் பரமனை நோக்கி பார்க்கும்போது நமக்கு மகிமையுள்ள சுதந்திரம், அந்த இரட்சிப்பு நமக்கு கிடைக்கின்றது. இது நிச்சயமாகவே கிடைக்கின்றது. ஆகவே இன்றைக்கு உயிர்த்தெழுதினால் கிடைக்கின்ற பலனை 5 பலன்களை பார்த்தோம். இன்னும் 5 பலன்கள் இருக்கின்றன. அதை வருகின்ற நாளிலே ஒவ்வொன்றாக தியானிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இவற்றை நாம் 1 பேதுரு புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார். இதுதான் மகிமையின் சுதந்திரம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நாம் நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும்போது, நாம் தலை உயரும்போது, நாம் மேல்நோக்கி இருக்கின்ற தேவனை நோக்குகிறோம். இதன் நிமித்தம் பரலோகத்திலுள்ள தேவனுடைய மகிமையின் சுதந்திரம் நமக்காக உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவினால் கிடைக்கிறது. என்னை அன்றி ஒருவனும் என் பிதாவினிடத்தில் வரான் என்று இயேசு கிறிஸ்து சொன்னது போல இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை நோக்குவோமானால் நாம் பிதாவினிடத்தில் செல்வோம். நாம் இன்றைக்கு தேவகுமாரனை விசுவாசித்து அறிக்கையிடுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.